VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் ஜீவன் கேர் சென்டர்.
இந்தியாவிலே இருந்த பல்கலைக்கழகங்களில் ரொம்ப பழமையான பல்கலைக்கழகங்கள் ரெண்டு. ஒன்று தட்சசீலம் பல்கலைக்கழகம், டாக்ஸிலா யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இன்னொன்று nalanda university. நாளந்தா யூனிவர்சிட்டியில் டீச்சர்ஸாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து போனவங்க தான்.
ஸோ அவங்களுக்கு ஹெட் மாஸ்டர் இங்கடாங்கிற மாதிரி
இங்கிருந்து போன தர்ம தர்மபாலர் இங்கிருந்து போய் தான் அந்த பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக பணிபுரிகிறார். சமண மதமும் வளர்ச்சி அடையுது, tamil இங்கே இருக்கக்கூடிய வைணவ சமயம் சைவ சமயமும் வளர்ச்சி அடையுது. ரெண்டு பேருக்குள்ள போட்டி வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா பந்தயம் வைக்கிறாங்க நிறைய இடங்கள்ல. யார் வந்து பாடல்களை எழுதி பாடல்களை வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னும் போது சமணர்கள் வந்து அந்த போட்டியில் தோத்துடுறாங்க. தோத்ததுக்கு அப்புறம் கழுவேற்றுதல்ன்ற நிகழ்ச்சிகள் நடக்குது.
கழுவேற்றுதல் அப்படிங்கிறத முதல்ல கொண்டு வந்தது சமணர்களுடைய காலகட்டத்தில்னு சொல்லலாமா? கழுவேற்று முறை அதுக்கு முன்னாடி.
முன்னாடி இருந்தே இருக்குங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ நம்ம kanchipuramத்துல இருக்கோம். kanchipuramத்துக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. kanchipuramனு சொன்னாலே அது வந்து பல்லவர்களுக்கு உரிய நகரம்னு சொல்லலாம். எப்படி தஞ்சை வந்து சோழர்களுக்கு உரியதோ, மதுரை எப்படி பாண்டியர்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கோ, அதே அளவுக்கு கல்வியிலையுமே சரி, பட்டுலையுமே சரி, அப்போ வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு நகரம்னு சொன்னால் அது வந்து kanchi தான் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட சோழர்கள் நிறைய சோழர்கள் முக்கியத்துவமாக இருந்தது காரணமாக இருந்தது யாருன்னா kanchi ஆண்ட அந்த பல்லவர்கள் தான் முக்கியமானவர்களாக இருந்திருக்காங்க. ஸோ பல்லவர்கள் kanchipuram இது இணைஞ்சது எப்படி, அதை பற்றி சொல்லுங்க சார்.
பொதுவாக வரலாறு, தமிழக வரலாறு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு விதமான வரலாறுகள் இருக்குங்க. முதல்ல இந்த பகுதி வந்து குறிப்புகள் பிரகாரம் தமிழகத்தை வந்து மூணு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. முதல்ல சங்க காலம். சங்க காலம்னு முன்னாடி இருந்த சேர சோழ பாண்டியர்கள். சங்க காலத்தில் இருந்த சேர சோழ பாண்டியர்களுக்கு அப்புறம் புதுசாக ஒரு சமூகம் தமிழகத்தை ஆட்சி செஞ்சு சொல்லுவாங்க. அதை களப்பிரர்கள் சொல்லுவாங்க.
களப்பிரர்கள். ஆமா.
களப்பிரர்களுக்கு அப்புறம் இந்த பகுதிகளை வந்து களப்பிர மன்னர்கள் அழிக்கிறதுக்கு ரெண்டு பேர் வெளியில் வராங்க. ஒன்று வந்து பாண்டிய மன்னன் கடுங்கோன், இந்த பக்கம் சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணு என்ன பண்ணுறாருன்னா kanchipuramத்தை தொண்டை மண்டல பகுதிகளை பிடிக்கிறார் களப்பிரர்கள்கிட்ட இருந்து.
ஓகே.
அங்கே கடுங்கோன் என்ன பண்ணுறாருன்னா மதுரை பகுதிகளை பிடிக்கிறார். பிடிச்சிட்டு ரெண்டாவது மதுரையில் ரெண்டாவது பகுதியாக பாண்டியர்கள் வராங்க. முற்கால பாண்டியர்கள் இல்லாமல் பின்னாடி கடுங்கோனுக்கு அப்புறம் வராங்க. இங்கே சிம்ம விஷ்ணு ஆட்சியை பிடிச்சி இங்கே பல்லவர்கள் வம்சத்தை தோற்றுவித்து அதுக்கப்புறம் பல்லவர்கள் வராங்க. பல்லவர்கள் அப்புறம் மறுபடியும் ரெண்டாவது பிற்கால சோழர்கள் வராங்க. அதுக்கப்புறம் விஜயநகர மன்னர்கள் வராங்க, ஆங்கிலேயர்கள் வராங்க. அதுக்கப்புறம் நமக்கு வரலாறு தெரியும்.
இந்த இவ்வளோ தூரம் டெவலப் ஆனது முக்கியம். ஏன்னா இப்போ எப்படி நம்ம சோழர்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கல்கியோட இன்னைக்கு வரைக்குமே நம்ம ரிலேட் பண்ணிக்கிறது, புத்தக வாசகர்கள் ரிலேட் பண்ணிக்கிறதுனா பொன்னியின் செல்வன் சொல்லுவாங்க. அதுல ரெண்டு இது நம்ம கல்கியோட சொல்லலாம். பொன்னியின் செல்வன்ல வந்து சோழர்களோட ரிலேட்டடாக போகும். அதே சிவகாமியின் சபதத்தை நம்ம பார்க்குறப்போ சில குறிப்புகளை அவர் வந்து சொல்லுவார். இங்கே வந்து புத்த மதம் ரொம்ப அதிகமாக இருந்து புத்த கடிகைகள் இங்கே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இங்கே புத்தம் வந்தது எப்படி சார் பல்லவர்களுடைய காலகட்டத்தில்? kanchiயில ரொம்ப புத்த மதம் இருந்ததுன்னு சொன்னாங்களே, அது உண்மையா?
ஆரம்ப காலகட்டங்களில் புத்த மதமும் சமண மதமும் நல்லா வளர்ச்சி அடையுது. அந்த ஆமாங்க அந்த அந்த காலகட்டங்களில் வந்து இந்து மதம் அப்படிங்கிறது சைவம் வைணவம் அப்படி தான் இருந்தது.
kanchipuramத்துல தான். ம்.
சைவ சமயம் வைணவ சமயமாக இருந்தது.
ரெண்டு ரெண்டு பிரிவுகளாக
ரெண்டு ரெண்டு பிரிவுகளாக இருந்து மொத்தம் இங்கே நாலு ஆறு காத மதம்னு சொல்லிட்டு சங்கரர் சொல்கிறாங்க. ஆறு மதங்கள் இங்கே வந்து வாழ்ந்திருக்கு. முன்னாடி காலகட்டங்களில் நாலு குறிப்புகள் இருக்குது. சமணம், புத்தம், சைவம், வைணவம், இது நாலும் இங்கே வந்து வளர்ந்துருக்கு, இங்கே தான் இருந்திருக்கு. அதனால தான் இதை வந்து நான்கு பகுதிகளாக பிரித்து நான்கு காஞ்சிபுரங்கள் சொல்லுவாங்க. அதில் இன்றைக்கி ரெண்டு காஞ்சிபுரங்கள் இருக்குது. ஒன்று சைவ kanchi, இன்னொன்று விஷ்ணு kanchi, இது ரெண்டும் இருக்குது. ஆனால் அப்போ வந்து சமண kanchi இருந்திருக்கு, புத்த kanchi இருக்குது. யுவான் சுவாங்கே இங்கே வந்து புத்த காஞ்சியை பார்க்குறதுக்கு தான் வரார்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி கடம்ப வம்சத்து அரசர், கதம்பம்னு சொல்லுவாங்க, கதம்ப வம்சத்து அரசர் வந்து மயூர சன்மன் அப்படிங்கிறவர் காஞ்சிபுரத்தில் இருந்த புத்த கடிகையில் படிக்கிறதுக்காகவே இங்கே வரார். இப்போ நம்ம வந்து ஆமாங்க, ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம என்ன சொல்லணும், சங்க காலத்தில் வந்து பாண்டியர்கள் வந்து மதுரையில் தமிழ்ச்சங்கம் வச்சு வளர்த்தாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஸோ ஒரு பெரிய யூனிவர்சிட்டி மாதிரி இங்க இருந்திருக்கு. ம்.
அங்கே சங்கம் வச்சு தமிழ் வளர்க்க ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் இங்கே பல்கலைக்கழகம் வந்திருக்கு.
ஓகே.
அதே நான் இந்தியாவிலே இருந்த பல்கலைக்கழகங்களில் ரொம்ப பழமையான பல்கலைக்கழகங்கள் ரெண்டு. ஒன்று தட்சசீலம் பல்கலைக்கழகம், டாக்ஸிலா யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இன்னொன்று nalanda university. நாளந்தா யூனிவர்சிட்டியில் டீச்சர்ஸாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து போனவங்க தான்.
ஸோ அவங்களுக்கு ஹெட் மாஸ்டர் இங்கடாங்கிற மாதிரி.
இங்கிருந்து போன தர்ம தர்மபாலர் இங்கிருந்து போய் தான் அந்த பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக பணிபுரிகிறார். தர்மபாலர் காஞ்சிபுரத்தை சார்ந்தவர். சுமதின்னு ஒரு பேராசிரியர் இங்கிருந்து போகிறார். அதே மாதிரி நிறைய பேர் அங்கிருந்து இங்கே வந்து பாடம் கற்றுக்கிறதுக்கு இங்கே வராங்க. ஆசிரியர்கள் இங்கிருந்து போகிறாங்க, மாணவர்கள் வெளியிலேருந்து இங்கே வராங்க.
ஓகே. ஸோ நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர், வட இந்தியர்கள் இங்கே வர்றாங்க அப்படின்னா இங்கே வந்து அப்போ வட இந்தியாவில் பேசப்படுற சமஸ்கிருதம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ இங்கே காஞ்சியில வந்து இன்னொரு குற்றச்சாட்டு என்ன இருக்குன்னா, பல்லவர்கள் கொஞ்சம் சமஸ்கிருதத்தை அதிகமாக வளர்த்தாங்க, பின்னாடி வந்து பரசுராமர் வழி வந்தவர்கள்ங்கிறத சொல்லிக்கிட்டாங்க, பிராமணர்கள் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் சொல்லிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பல்லவர்கள் மீது வைக்கப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
பொதுவாக ஒரு மன்னர்கள்னு சொல்லும்போது இறை நம்பிக்கையில் இப்போ நம்மளே வந்து கேட்கும்போது நீங்கள் என்ன வம்சாவளின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எடுத்த உடனே என்ன சொல்லுவீங்கன்னா உங்கள் அப்பா பேரையோ இல்லை தாத்தா பேரையோ சொல்ல மாட்டீங்க.
ம். ஆமா.
பத்து பதினஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவங்களோட பேரை சொல்லி தான் சொல்லுவீங்க. அதெல்லாம் பல்லவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட வம்சாவளியினராக அவங்க யாரை முன்னிறுத்துறாங்கன்னா முன்னாடி இருந்த குல குருக்கள்னு சொல்லக்கூடிய அந்த அவங்க பரம்பரையில் முன்னாடி இருந்த குல குரு யாரோ அவங்கள சொல்கிறாங்க. அந்த வகையில் பரசுராமரை சொல்கிறாங்க. நீங்கள் கோயில்களில் போனீங்கன்னா வைகுண்ட பெருமாள் கோயிலில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வழிபடக்கூடிய கடவுள்களை முதல்ல கும்பிட்டுருக்காங்க. முதல்ல அதுதான் வச்சுருக்காங்க சிற்ப தொகுதிகளிலே.
ம்.
விஷ்ணுவுக்கு தனி இடம் இருக்கும், பிரம்மாவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்களோட மன்னர்கள் வரிசையே தொடங்கும். அந்த வகையில் அவங்க இறை நம்பிக்கையின் அடிப்படையில் முதல்ல அவங்க வழிபடக்கூடிய கடவுளை முதல்ல குறிப்பிடுறாங்க.
ஓகே. அவங்க இப்படி இருக்கிறப்போ புத்த மதத்துக்கு எப்படி சார் முக்கியத்துவம் கொடுத்ததுக்கு என்ன? பிறகு அவங்களுடைய காலகட்டத்தில புத்த மதம் புறக்கணிக்கப்படுறது, அதுக்கான ரெண்டு இதையுமே சொல்லுங்க சார்.
புத்த மதம் வந்து இங்கே சமண மதமும் வளர்ந்துருக்கு, புத்த மதமும் வந்திருக்கு. ஒரே காலகட்டங்களில் சமணமும் புத்தமும் இந்தியாவில் வளர்ச்சி அடையுங்க. அதை ஏற்றுக்கொள்ள மக்கள் வந்து இங்கே வாழ்ந்துருக்காங்க. புத்த மதத்தை ஏற்றுக்கொள்ளப்பட்ட மக்களும் இருக்காங்க, சமண சமயத்தை ஏற்றுக்கொள்ளப்பட்ட மக்களும் இங்கே இருந்திருக்கிறாங்க. மன்னர்கள் அவங்க ரெண்டு பேரும் சமமாக பாவிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் முதல்ல பார்த்தீங்கன்னா சமண சமயத்தில் இருந்து புத்த மதத்தில் இருந்தவங்களாம் கூட பின்னாடி மதம் மாறி இருக்காங்க. thirunavukkarasar வந்து என்ன பண்ணுறாருன்னா சமண சமயத்தில் தான் இருக்கிறார் முதல்ல.
ஆமா. ஆமா, ஆமா.
அவரே அப்புறம் தான் மதம் மாறுறாரு.
அதுக்கப்புறம் தான் வாதப்போர் செய்து
அதை மகேந்திரவர்மனை மதம் மாத்துறாரு. மகேந்திர ஒரு மன்னர் வந்து ச எந்த மதத்தில் இருக்காரோ அதை தான் மக்கள் வந்து பயன்படணுன்ற ஒரு காலகட்டங்கள் இருந்தது. அந்த வகையில் அவர் சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு மாறும்போது எல்லாரும் சைவத்துக்கு மாறுறாங்க.
புத்தாஸ்ட் நிறைய பேர் விரட்டி அடிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் வந்து சொல்றாங்க. பல்லவருடைய காலகட்டத்திலாம் புத்தாஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனா மகேந்திரவர்மன் இவங்களோட காலகட்டத்துக்கு பிறகு பார்த்தோமேயானால் அவர் வந்து சைவ மதத்தை ஏத்துக்கிட்டாரு.
பாண்டிய நாட்டுக்கு போனீங்கனாலும் இந்த கருத்து இருக்கும். அங்கே thirunavukkarasar இங்கே பண்ண மாதிரி அங்கே திருஞான சம்பந்தர் என்ன பண்ணியிருப்பாருன்னா கூன் பாண்டியனை மதம் மாற்றிருப்பார்.
ஆமா ஆமா.
அப்போ அங்கேயும் வந்து புத்த மதம் தான் இருக்குது, சமண மதம் தான் இருக்குது. ஆனால் மற்ற சமயங்களும் இருக்குது. பெரும்பான்மையான மக்கள் அவங்களா இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து மன்னர் வந்து என்ன மதத்தை பின்பற்றுறாரோ அந்த மதத்தை தான் மக்களும் பின்பற்றுவாங்க. அந்த வகையில் இவங்க மதம் மாறினதுக்கப்புறம் மக்களும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மன்னர் மதம் மாறினதுக்கப்புறம் சைவத்துக்கு எல்லாரும் மாற ஆரம்பிக்கிறாங்க. அதனால் புத்த மதம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இங்கேருந்து என்ன ஆகுதுன்னா இங்கேருந்து தெற்கு நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க, இலங்கைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே. ஸோ அவங்களுக்கு அப்போ இங்க வந்து இடையூறு இருந்திருக்கு, எதிர்ப்புகளும் இருந்திருக்கு அதன் பிறகு மாறின பிறகு.
நிச்சயமாக இப்போ நிச்சயமாக ஒரு ஒரு சமூகம் வந்து எப்போ முன்னேற்றம் அடையுமோ இன்னொரு சமூகம் வந்து அதை அழிக்க முற்படும் போது தான் ஒரு சமூகம் வந்து வெளிக்காட்ட முடியும்.
ஓகே.
இப்போ புத்த மதத்தை வந்து அழிக்கிறாங்கன்னு சொன்னால் இங்கே இந்த பக்கம் இன்னொரு மதம் வளர்ந்துக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் இந்த மதம் டெவலப் ஆகும்போது இந்த மதம் வந்து தன்னோட வீழ்ச்சியை தொடங்கும்.
ஸோ அதனால தான் புத்தாஸ் எல்லாமே ஒரு இதில் அப்படியே நார்த்து பக்கம் அதிகமாக மூவ் ஆக ஆரம்பிச்சாங்க சொல்லுவாங்க.
மன்னரோட சப்போர்ட் இல்லைன்னு இப்போ வரும்போது என்னன்னா மன்னர் உங்களுக்கு வந்து எந்த சலுகையும் கொடுக்கல, அப்போ நீங்கள் இங்கே வாழறதே உங்களுக்கு சிரமமாயிடும் இல்லையா?
ம். நம்ம இன்னொன்று பல்லவர்களாக இருந்ததுன்னு பார்க்குறப்போ நம்ம ஏழாம் அறிவு வந்து அதில் பார்த்தீங்கன்னா போதி தர்மரே இங்கே இருந்து தான் போனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து நிறையா விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கு, நோக்குவர்மன் ஆரம்பிச்சு எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கப்போ ஸோ அவ அப்போ அவர் வந்து புத்தாவை ஏற்றுக்கிட்டு தான் அங்கே போனாருங்கிற மாதிரி தான் அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒரு மன்னர்னு சொன்னால் முதல்ல அரசர் வந்து அடுத்து பதவி கொடுக்க போகிற சிற்றரசர் அரசருக்கு என்ன பண்ணுவார்னா அதுக்கு அடுத்த வாரிசு மன்னர் ஆகணும்.
ஆ ஓகே
இளவரசர் பட்டம் சூடுவாங்க. இளவரசர் பட்டம் சூடினா அவர் வந்து ஒரு ஆசிரியர்கிட்ட போயிட்டு அறுபத்தி நாலு கலைகளையும் கற்றுக்கணும்.
ஓகே.
அது சமையல் கலை உட்பட போர்க்கலை, சமையல் கலை, ஓவியக்கலை, சிற்பக்கலை, இது எல்லாம் தெரிஞ்சாதான் இளவரசர் பட்டம் சூடுவாங்க.
ஸோ போதி தர்மர் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அந்த கலை தெரிஞ்சு.
எல்லாருக்குமே எல்லா கலையும் தெரிஞ்சிருந்தால் தான் மன்னர் ஆக முடியும். அப்போ எல்லா கலையும் தெரிஞ்சிருக்கணும்.
ஓகே, அறுபத்தி நாலு கலையும் தெரியணும். ஓகே.
அதில் சித்திரக்கவின்னு சொல்லக்கூடிய ஓலைச்சுவடிகள் படிக்கிறதும் தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு இன்றைக்கி நம்ம வந்து எஸ்எம்எஸ் பண்ணுறோம், எம்எம்எஸ் பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், வாட்ஸ்அப்பில் தகவல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ எப்படின்னா ஓலைச்சுவடி எழுதி அனுப்பணும்.
ம்.
எழுதி அனுப்புகிற ஓலைச்சுவடியை படிக்க தெரிஞ்சவர் யாருன்னா ஒற்றருக்கு தான் தெரியும். ஒற்றருக்கு பேர் சித்திரக்கவின்னு பேர்.
ஓகே
அந்த சித்திரக்கவி தெரிஞ்ச அந்த அந்த விஷயம் தெரிஞ்சாதான் மன்னருக்கு என்னன்றது புரியும்.
ஓகே.
மன்னருக்கு தெரியும், கொண்டு வரக்கூடிய ஒற்றருக்கு தெரியும். அந்த சித்திரக்கவி படிக்க தெரிஞ்சாதான் உங்களுக்கு மன்னர் பதவியே கொடுப்பாங்க, இளவரசர் பட்டமே சூட்டுவாங்க.
ஸோ அந்த ஸோ அது ஒரு கோடு வேடு மாதிரி அந்த எல்லாருமே அதை படிச்சிட முடியாது அந்த இதுக்கு.
எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுன்னா அது ரகசியமே இல்லையே.
<laughs>
இப்போ சித்திரக்கவிங்கிற விஷயம் தெரிஞ்சாதான் நீங்கள் இளவரசர் பட்டமே கொடுப்பாங்க.
ஓகே.
அப்போ நீங்கள் வந்து அப்போ இருந்த எல்லா மதத்தை பற்றியும் தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், எல்லா மொழியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த விதத்தில் சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கும், பாலி மொழி தெரிஞ்சிருக்கணும், பிராகிருதம் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் சிற்ற அவருக்கு வந்து அடுத்த வாரிசுக்கு பதவி கொடுப்பாங்க. நீங்கள் எதுவுமே தெரிஞ்சிக்கலாம் உங்களுக்கு பதவி தர மாட்டாங்க.
ஆமாம்
அந்த வகையில் எல்லா மன்னர்களுக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கும், ஆனால் வெளிக்காட்டி இருக்க மாட்டாங்க, அவ்வளோதான்.
சார், சமணர்கள் தான் நிறையா இங்கே தமிழை வளர்த்துருக்காங்க. கா kanchi யில் இருந்திருக்கப்போ நிறையா சமணர்கள் தமிழையும் வளர்த்துருக்காங்க. அப்படி தமிழை வளர்த்த அந்த சமணர்கள் ஏன் இங்கே கழுவேற்றப்படுவதற்கான காரணமும் எதுக்கு சார் இருந்தது?
சமணர்கள் வந்து தமிழை வளர்த்தாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாருமே தமிழை வளர்த்துருக்காங்க. சமணர்களும் ஒரு பங்களிப்பு இருக்குது. அந்த வகையில் வட இந்தியாவில் பஞ்சம் ஏற்படும் போது தென்னிந்தியா நோக்கி வராங்க. அவங்க வந்தவங்க இந்தியா ஃபுல்லாக பரவுறாங்க, தென்னிந்தியா ஃபுல்லாக போகிறாங்க. ஒரு சிலர் வந்து அதிகமாக அவங்களுக்கான விருப்பமான இடமா மதுரை பகுதிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த பகுதியில் இருக்காங்க. திரும்பி அவங்க நாட்டில் பஞ்சம் முடிஞ்ச உடனே திரும்பி போகிறாங்க. போகும்போது மன்னர் வந்து அனுமதி கேட்குறாங்க. மன்னர் அனு அனுமதி கொடுக்கல. அப்போ என்ன பண்ணுறாங்க, ராத்திரி ஒரு ராத்திரி அவங்களோட பாடலெல்லாம் எழுதி வச்சுட்டு போயிடுறாங்க. அவங்க மன்னர் கோவத்தில் என்ன பண்ணுறாருன்னா, அவங்க மேலே இருந்த கோவத்தில் அந்த ஓலைகளை எடுத்து தண்ணியில் வீசிடுறாரு.
ஓகே.
அதில் எழுத்து வந்த பாடல்களில் நானூறு பாடல்கள் எழுத்து வர்றது தான் வந்து நீங்கள் படிக்கக்கூடிய நாலடியார். நான் நாலடி நானூறு திருக்குறள் இல்லை, நாலடி நானூறு.
நாலடியார், திருக்குறள். ஓகே.
அப்போ அவங்களும் வந்து தமிழுக்கு பங்களிப்பு கொடுத்துருக்குறாங்க. மன்னர் வந்து அனுமதி கொடுக்கல. அவர் வந்து ஏன் அனுமதி கொடுக்கலன்னா போகக்கூடாதுன்னு கட்டாயப்படுத்தலை, அன்போடு தான் சொல்கிறாரு. அந்த அன்பை மீற முடியாமல் தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா இரவோட இரவா போயிடுறாங்க.
ஓகே.
அப்போ இங்கே சமணர்களையும் புத்தர்களையும் யாரும் அடிச்சுலாம் திருத்தலை.
ஓகே.
நல்லா புரிஞ்சுங்க, யாரையும் இங்கேருந்து போங்கன்னு சொல்லலை. நீங்கள் கேட்ட கேள்வி வந்து என்னென்னா, ஏன் கழுவேற்றினாருங்க அப்படின்னு கேட்குறீங்க.
ஆ.
இப்போ சமண மதமும் வளர்ச்சி அடையுது, தமிழ் இங்கே இருக்கக்கூடிய வைணவ சமயம் சைவ சமயமும் வளர்ச்சி அடையுது. ரெண்டு பேருக்குள்ள போட்டி வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா பந்தயம் வைக்கிறாங்க நிறைய இடங்கள்ல. யார் வந்து பாடல்களை எழுதி பாடல்களை வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னும் போது சமணர்கள் வந்து அந்த போட்டியில் தோத்துடுறாங்க. தோத்ததுக்கப்புறம் கழுவேற்றுதல்ன்ற நிகழ்ச்சிகள் நடக்குது.
பட் கழுவேற்றுதல் அப்படிங்கிறத முதல்ல கொண்டு வந்தது சமணர்களுடைய காலகட்டத்தில்னு சொல்லலாமா? கழுவேற்று முறை.
இல்லைங்க, அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்குங்க.
அதுக்கு முன்னாடி
சமணர்கள் காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சது, அதிகமாக காணப்பட்டது. அது வந்து பாண்டிய நாட்டு பகுதிகளில் மட்டுமே இருந்ததாக ஒரு புனைவுகள் இருக்குது. ஆனால் எல்லா இடங்கள்லையும் கழுவேற்றுதல் நடந்திருக்கு, தொண்டை நாட்டிலையும் நடந்திருக்கு.
kanchiயில. ஓகே.
அதற்கான உங்களுக்கான அடையாளங்கள் நீங்கள் வேணும்னா பார்க்கணுன்னா kanchi வைகுண்ட பெருமாள் கோயில் சுற்றுச்சுவர்களில் புடைப்பு சிற்பங்கள் இருக்கும். அதில் ஒரு தொகுதி சிற்பங்களில் பார்த்தீங்கன்னா கழுவேற்றுதலை பற்றி மட்டுமே தனியாக சிற்ப தொகுதி இருக்குது.
ஓகே.
அப்போ இந்த பகுதியில் கழுவேற்றுதல் நடந்திருக்கு.
சார், நிகழ்ச்சியில் இணைந்து, ஏன்னா இதுல உங்களோட இந்த மியூசியத்துல ஒரு சில விஷயங்களை மட்டுமே நீங்க சொல்லாம அதுல காயின்ஸை பத்தி சொன்னீங்க. குறிப்பா தமிழுடைய வரலாறு, இரும்பு உற்பத்தி எல்லாம் எப்படியெல்லாம் இருந்துச்சு, அதுலேருந்து ஆரம்பிச்சு இப்போ kanchiயினுடைய அந்த வரலாற்றையுமே நீங்க வந்து சொன்னீங்க. இந்த நேரத்துல இணைஞ்சு உங்களை நேரத்தை ஒதுக்கி கொடுத்து உங்களுடைய கருத்துக்களையும் வழங்கியமைக்கு மிக்க நன்றி சார்.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் ஜீவன் கேர் சென்டர்.